வணக்கம் மக்களே. இன்றைய கால சூழ்நிலையில் இடம் கூட வாங்கிடலாம் போல இருக்கு. ஆனால் அந்த இடத்த பாதுகாப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலி பத்திரங்களுடைய புழக்க வழக்கங்கள், அதாவது டபுள் டாக்குமெண்ட், ஒரே இடத்துக்கு ரெண்டு பத்திரம் இருக்கும். ஸோ இதனால் பல பேர் அவங்களுடைய நிம்மதி இழந்திருக்காங்க, அவங்களுடைய பணத்தை இழந்திருக்காங்க. ஸோ இப்படி இந்த போலி பத்திரங்களுடைய புழக்கம் அப்படிங்கிறது, அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் சென்னையில், அதுவும் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த டபுள் டாக்குமெண்ட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய போலி பத்திரங்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கு. ஸோ இதனால் மக்கள் மிகப்பெரிய அளவில் நீதிமன்றத்துக்கும் காவல் நிலையத்துக்கும் அலைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைத்தப்பாடில்லை. அதாவது இடம் வந்து நம்ம வாங்கி யார்கிட்ட பதிவு பண்ணுறோம்? சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ், அதாவது சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு பண்ணுறோம். அவருக்கு மேலே மாவட்ட பதிவாளர் இருக்கார், அவருக்கு மேலே பதிவாளர் துறையுடைய ஐஜி இருக்கார், இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரார் அவர் இருக்கார். ஆனால் ஒரு போலி பத்திரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சால் ஒரு பத்திரத்தை, ஆனால் அதை கேன்சல் பண்ணதுக்கு நம்ம எங்கே போக வேண்டியிருக்கு? நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியிருக்கு. அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தால் அதை வந்து ரத்து செய்ய முடியல. ஒவ்வொருவராலும் நீதிமன்றத்தை நாட முடியுமா? நீதிமன்றத்துடைய படிகளை ஏறி இறங்க முடியுமா? அதற்காக செலவு செய்ய முடியுமா? அதற்காக காத்திருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விவாதத்திற்குரிய பொருள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய அரசு 2022ஆம் ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, போலி பத்திரங்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பதிவாளரை அது தீர விசாரித்து 5 அறிக்கையெல்லாம் எடுத்து அதை ரத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு அதிகாரத்தை 77A 77B அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழே, ஒரு சட்டத்தின் கீழே, பத்திரப்பதிவுத்துறை சட்டத்தின் கீழே அந்த மாவட்ட பதிவாளருக்கு கொடுக்குறாங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த சட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆப்படித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்முடைய நீதிமன்றம் தான். நம்முடைய சென்னை நீதிமன்றம் ஆகஸ்ட் 2024ஆம் தேதி, அதாவது ஒரு மாவட்ட பதிவாளருக்கு அந்த பத்திரத்தை ரத்து செய்வதற்குண்டான அதிகாரம் இல்லை, அது உண்மையான பத்திரமா போலியான பத்திரமா அப்படின்னு ஆராய்ந்து அறிந்து சொல்வதற்குண்டான அந்த அறிவை அவர் பெற்றிருக்கவில்லை. அதாவது ஒரு மாவட்ட பதிவாளர் அலுவலகம் ஒரு நீதிமன்றத்தை போல செயல்பட முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான ஒரு உத்தரவை பிறப்பித்து அவருக்குண்டான அதிகாரத்தை ரத்து செய்கிறாங்க. இது உண்மையிலே மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய இடியாகத்தான் விழுந்தது, மக்கள் தலையில் விழுந்த ஒரு இடியாகத்தான் இது பார்க்கப்பட்டது. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாராலையுமே நீதிமன்றத்தில் போய் காத்திருக்க முடியாது, எல்லாராலையுமே வாய்தா வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த சட்டம் ஒரு அருமருந்தாக இருந்தது. உண்மையிலே ஸ்டாலின் அரசாங்கம் செய்த ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் இருக்கிறேன். ஆனால் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இதற்கு தடை விதித்ததுங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. ஏனென்றால் கிட்டத்தட்ட இந்த சட்டம் 2022ஆம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டதிலிருந்து கிட்டத்தட்ட 10,000 போலி பத்திரங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டன மாவட்ட பதிவாளர்களால். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை கடந்த 22ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையுடைய நீதியரசர் வந்து ஒரு மிக அருமையான உத்தரவை பிறப்பிச்சிருக்கார். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்துடைய மாவட்ட பதிவாளருமே அவங்களால அந்த பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். அவங்களுக்கு அந்த இந்திய அரசியலமைப்பு அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்கு. மேலும் அவங்களுடைய சட்டப்பிரிவிலே, அதாவது பத்திரப்பதிவுத்துறை சட்டத்திலே அவர்கள் ரத்து செய்வதற்குண்டான அதிகாரம் இருக்குது. அவர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்குது, அவர்களுக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு காட்டி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய காலகட்டங்களில் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நகை நட்டை அடமானம் வச்சு எப்படியாவது ஒரு இடத்த கூட வாங்கிடலாம் போல இருக்கு. ஆனால் இந்த போலி பத்திரங்கள், அதாவது இந்த புரோக்கர்ஸ் மூலமாக, பவர் ஏஜென்ட் மூலமாக ஒரே இடத்துக்கு ரெண்டு பத்திரங்கள் போட்டு அந்த அடுத்தவருடைய இடத்தை அபகரிப்பது அப்படிங்கிற அந்த வேலைகள் வந்து குறிப்பாக அதிகரித்து கொண்டே போகுது. ஸோ இந்த போலி பத்திரத்தை வந்து ரத்து பண்ணோம்னா நம்ம என்ன பண்ணணும், நீதிமன்றத்துக்கு தான் போகணும் அப்படின்னு இது நாள் வரைக்குமே இருந்து எல்லாராலையும் நீதிமன்றம் போக முடியாது. நீதிமன்றத்துக்கு போய் வக்கீலுக்கு செலவு பண்ண முடியாது, எல்லாராலையுமே காத்திருக்க முடியாது. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்பட்டது. ஸோ இப்பேற்பட்ட நிலையில தான் 2022ஆம் ஆண்டு ஸ்டாலினுடைய அரசாங்கம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அந்த பத்திரப்பதிவுத்துறை ஐஜி வந்து எல்லா மாவட்ட பதிவாளர்களுக்கும் 2022ஆம் ஆண்டு ஒரு சர்க்குலர் அனுப்புறாரு. அதாவது நீங்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு பிரிவு 77A 77B கீழ் நீங்கள் ஒரு பத்திரம் வந்து போலி பத்திரம் அப்படிங்கிற நீங்கள் விசாரித்து கண்டறிந்தீர்கள் என்றால் அதை வந்து நீங்களே ரத்து செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை கொடுக்குறாங்க. ஆனால் இதற்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்க, அதாவது அவங்க சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பார்வை என்னவாக இருக்குன்னா, அதாவது ஒரு மாவட்ட பதிவாளருடைய அலுவலகம் ஒரு நீதிமன்றத்தை போல செயல்பட முடியாது, ஒரு நீதிமன்றத்துடைய பார்வையின் அடிப்படையில் அவங்க செயல்பட முடியாது, அதற்குண்டான கட்டமைப்பு வசதிகள், அதற்குண்டான அடிப்படை அந்த இதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் அதற்கு தடை விதிக்குது. இது உண்மையிலே மக்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்கப்படும். ஏனென்றால் போலி பத்திரத்தை வச்சுக்கிட்டு அந்த இடத்த விற்கவும் முடியாமல், பேங்க்கில் கொண்டு அடமானம் வைக்கவும் முடியாமல், அதில் ஒரு வீட்டை கட்டவும் முடியாமல் எவ்வளோ பேர் பரிதவிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இதெல்லாம் வந்து ஒரு மோசமான விஷயம். அதாவது ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு சேருறோம் அப்படின்னா அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த ஹெச்ஆர் என்ன பண்ணுறாங்க, நம்ம படிச்சிருக்கக்கூடிய டிகிரி சர்டிஃபிகேட் உண்மையானதா, 10th certificate உண்மையானதா, +2 சர்டிஃபிகேட் உண்மையானதா, அதெல்லாம் வந்து அந்தந்த கல்வி நிறுவனங்களுக்கு அனுப்பி தான் அதை வந்து சரிபார்க்குறாங்க. கோர்ட்டுக்கு அனுப்பிச்சு சரிபார்ப்பதில்லை. ஆனால் இந்த நில சம்பந்தமான விஷயங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இடத்துக்கு இன்னொருத்தன் பத்திரம் போட்டிருப்பான். ஆனால் அதை நம்ம ரத்து பண்ணணும்னா எங்கே பண்ணணும்னா கோர்ட்டுக்கு தான் போகணும். மதுரை ஹைகோர்ட்டுக்கு, சென்னை ஹைகோர்ட்டுக்கு, ஒவ்வொரு மாவட்ட கோர்ட்டுக்காக மக்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மக்களுடைய தலையெழுத்து. ஸோ இதற்கெல்லாம் ஒரு விதிவிலக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. பட் இந்த சட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த மோசடி பத்திரங்கள், போலி பத்திரங்களை வந்து சார்பதிவாளரை ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையுடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திருமதி ஸ்ரீமதி அப்படின்னு ஒரு பெண் ஜட்ஜ் அவங்க வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு வந்து பேப்பர்லையுமே வெளியாயிருக்கு. அதனுடைய ஹெட்டிங்ஸ் வந்து நேற்று வந்து தினமலர் பத்திரிகையில் வெளியாயிருக்கு. ஸோ அதை நான் உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த உத்தரவில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது மோசடியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு பத்திரத்தை அந்த பத்திரப்பதிவுத்துறையுடைய மாவட்ட பதிவாளர் வந்து அவங்களுக்குண்டு அவங்களுடைய புக் பைலா இருக்கும் இல்லையா, அவங்களுடைய சட்டங்கள் பத்திரப்பதிவுத்துறை சட்ட பிரிவு 83, அந்த 83இன் அடிப்படையில் நீங்கள் வந்து பத்திரத்தை ரத்து பண்ணலாம். அதை தீர ஆராய்ந்து விசாரித்து அது போலி என்று கண்டறிந்து விட்டீர்கள் என்றால் 83 பிரிவை பயன்படுத்தி பத்திரப்பதிவுத்துறை சட்டம் 83வது பிரிவை பயன்படுத்தி நீங்கள் ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உடைய நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அதாவது இந்த வழக்கை போட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை சேர்ந்த ஒரு நபர். அந்த தீர்ப்புல இருக்கக்கூடிய முழுமையான விவரங்கள் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. அதாவது சிவகங்கை சேர்ந்த முகமது அஷ்ஃபிக் அப்படிங்கிற ஒரு நபர் போட்டிருக்காரு. அவர் வந்து காரைக்குடி மாவட்ட பதிவாளர் சிங்கம்புணரி சப் ரெஜிஸ்டார். மேலும் அவருக்கு எதிராக போலி பத்திரம் போட்ட ஒரு 3 நபர்களுக்கு எதிராக அவர் வந்து பத்திரிகை அந்த குற்றப்பத்திரிகையை போட்டிருக்காரு, வழக்கை தொடர்ந்திருக்காரு. ஸோ அந்த வழக்கில் தெளிவாக சொல்லியிருக்கு, நீதியரசர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, நீங்கள் 83வது பிரிவை பயன்படுத்தி மாவட்ட பதிவாளர் இந்த வழக்கை தீர விசாரித்து நீங்கள் இது போலி என்று கண்டறிந்தீர்கள் என்றால் இதை விசாரித்து 8 வாரங்களுக்குள்ள நடவடிக்கை எடுத்து அதற்குண்டான அந்த என்ன நடவடிக்கை எடுத்தீங்களோ அதை வந்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதனுடைய டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியோட இதை வந்து PDF லிங்கை நான் உங்களுக்கு வைக்கிறேன். வேணுங்கிறவங்க அந்த PDF ஃபைலை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஏதாவது போலி பத்திரத்தில் பாதிக்கப்பட்டிருந்தீங்களா, உங்களுடைய சொத்து யாராவது போலி பத்திரம் போட்டிருந்தாங்க, அதாவது டபுள் டாக்குமெண்ட் போட்டிருந்தார்கள்னா நீங்கள் அதன் மூலமாக அந்த அப்பீல் பண்ணுங்கள். அந்த டாக்குமெண்ட் அடிப்படையாக வந்து நீங்கள் உங்களுடைய மாவட்ட பதிவாளர்கிட்ட போய் இந்த மாதிரி இந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு, ஸோ இதன் அடிப்படையில் என்னுடைய வழக்கை நீங்கள் விசாரிங்க அப்படின்னு நீங்கள் மாவட்ட பதிவாளர்கிட்ட போய் சொல்லலாம். ஆனால் பொதுவாக மாவட்ட பதிவாளர்கள் என்ன நீங்கள் போய் கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த சட்டத்தை பயன்படுத்த முடியாது, அதாவது எங்களுக்கு இருக்கக்கூடிய 77A 77B வந்து நாங்கள் பயன்படுத்த முடியாது, அதுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. 77A 77B இல்லைன்னா கூட அதை பற்றி ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறை 83வது பிரிவை பயன்படுத்தி மாவட்ட பதிவாளரே வந்து ரத்து பண்ணலாம் அப்படிங்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் போகும்போது மாவட்ட பதிவாளர் நான் அதை பண்ண முடியாது அப்படின்னா அவர்கிட்ட பேசுங்க, இந்த மாதிரி 83ஆம் சட்டம் வந்து இருக்குது, அந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து ரத்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வாதாடுங்க. ஒரு முறையான ஒரு மனுவை தயாரித்து எல்லா ஆவணங்களையும் இணைத்து எல்லா இணைப்புகளையுமே இணைத்து அவர்கிட்ட கொண்டு கொடுங்க. அதற்கு மேல் அவர் பெற முடியவில்லை என்றால் லாயர் மூலமாக நீங்கள் அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுங்க. நீதிமன்றத்துக்கே செல்ல தேவையில்லை, லாயர் மூலமாக அவர்கிட்ட நோட்டீஸ் கொடுத்து இந்த தீர்ப்பின் அடிப்படையில் என்ன என் வழக்கு என்னுடைய நில சம்பந்தமான விசாரிங்க, எனக்கு வந்து நியாயம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கலாம். ஆனால் மாவட்ட பதிவாளர் இது நாள் வரைக்கும் வந்து நான் எங்களால் கேன்சல் பண்ண முடியாது, நீங்கள் நீதிமன்றத்தை போய் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்குத்தான் மதுரை நீதிமன்றம் கிளை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு குட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்களே செய்யுங்க, எல்லாத்தையுமே கோர்ட்டுக்கு கொண்டு வராதீங்க, கோர்ட்டு எல்லாத்தையுமே பார்க்க முடியாது அப்படிங்கிறதுல ஒரு குட்டு வைத்திருக்காங்க. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு தான். இந்த தீர்ப்பை நாம் வரவேற்கிறோம். இந்த தீர்ப்பை வெளியிட்ட நீதியரசருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு மனமார்ந்த நன்றி தெரியும். ஏன்னா இது மிகப்பெரிய அளவில் பல்வேறு மக்களுக்கு ஒரு நிவாரணமாக இருக்கும். அதுதான் மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் கோர்ட்டு கேஸில் அலைஞ்சிக்கிட்டு இன்னமும் வந்து அதுக்கு வந்து ஒரு விமோசனமே இல்லையா, நம்ம சாவுறதுக்குள்ளேயாவது ஏதாவது ஒரு 5 லட்சம் கிடச்சிடாதா 10 லட்சம் கிடைச்சிடாதான்னு எவ்வளோ பேர் பரிதவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் இது வந்து ஒரு நல்ல விஷயம். மேலும் என்னை பொறுத்தவரை ஒரு பத்திரம் போலி பத்திரம் அப்படின்னா ஒரு இடத்து மேலே இன்னொரு பத்திரம் டபுள் டாக்குமெண்ட் அதற்கப்புறம் ஆயிருக்குன்னா அந்த சார் பதிவாளர் அலுவலகம் தான் பொறுப்பு. அவங்க தான் அதை விசாரித்து ரத்து பண்ணணும். ஏன் உன் பத்திரம் உன்னுடைய எல்கைக்குள்ளே தானே அதை வந்து பதிவு பண்ணியிருக்கேன், உன்னுடைய ஆஃபீஸில் தானே அதை பதிவு பண்ணியிருக்கேன், அப்போ நீ தானே பொறுப்பு, நீ தானே அதை உண்மையாக பொய்யான்னு பார்த்து சொல்கிற. நான் என்னத்துக்கு கோர்ட்டுக்கு போகணும், எதுக்கு நான் வந்து கோர்ட்டில் போய் ரூபாயை செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வாதாடலாம். பட் அரசாங்கம் வந்து ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வந்து விட்டது. பட் அந்த சட்டத்தை நீர்த்து போக செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு சதி நடைபெறுகிறது அப்படிங்கிறத உண்மையான விஷயம். ஏனென்றால் இதை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் நம்ம பண்ணியிருக்கோம். ஏன் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதில் மாவட்ட பதிவாளர்கள் சுணக்கம் காட்டுகிறார்கள் அப்படின்னா, மிகப்பெரிய அளவு சிவில் வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 77 லட்சம் சிவில் வழக்குகள் தமிழகத்தில் இருக்குது. 77 லட்சம் சிவில் வழக்குகள் தமிழகத்தில். இதெல்லாம் என்னைக்கு விசாரித்து என்னைக்கு முடிக்க கிழிஞ்சிரும் கதை. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக விசாரிச்சுன்னா அதுக்கு ஜட்ஜி இருக்காங்கன்னா பாதி இடத்துல ஜட்ஜி இருக்க மாட்டாங்க. இதில் வாய்தாதா வேறு, இதில் லாயர்ஸ் பாய்க்காட்டு வேறு, லீவு வேறு, கோடை விடுமுறை வேறு. என்னைக்கு விசாரித்து என்னைக்கு தீர்ப்புற பாதி பேர் செத்தே போயிடுவோம். ஸோ என்னை பொறுத்தவரை நீங்கள் டபுள் டாக்குமெண்ட் போலி பத்திரம் உங்கள் விஷயத்தில் இருந்தால், உங்கள் சொத்தில் இருந்தால் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் மாவட்ட பதிவாளரை நேரில் சந்தித்து முறையிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.